எனக்கு தோற்றத்தை பத்தி எல்லாம் சொல்றது, கலரை பத்தி எல்லாம் சொல்றது ஒன்னும் கவலை இல்லை. நான் எதுக்கு கவலை பண்ணு சொல்ல, எனக்கு பிடிச்சா போதுமே.
ம்.
அதாவது சம்பந்தப்பட்டவன் நான் தான். மனசுக்குள்ளேயே என்ன தெரியுமா நினைப்பேன், ஒரு காலம் வரும் பாரு, இவங்க வந்து ஐயோ இவ்வளோ ஒரு நல்ல பையனை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆரம்பத்துல வந்து இவங்க வீட்டுல பொண்ணு பார்க்க போகும்போது வந்து ஒரு சிலர் வந்து வேண்டான்னு சொன்னப்ப அவங்க வந்து நினைக்கிற காலமும் வரும் அப்படின்னு நினைச்சேன். அப்ப வந்து இந்த உலகம் வந்து நான் அமைதியா தான் இருந்தேன். இந்த உலகம் ஒரு நாளைக்கு வந்து இவரோட திறமைய புரிஞ்சு, சரியான ஆளை தான் இவ புடிச்சிருக்கா, புடிச்சாலும் புடிச்சா புளியவங்க இப்ப அதை பேசுறாங்க தானே, சரியான ஆளை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா எனக்கு பாடி ஷேமிங் மத்தது எதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். யாராவது ஒரு குரலை சொல்லிட்டாங்கன்னா டென்ஷன் ஆயிருவேன் நான். Body shame and colour shame பத்தி எனக்கு எப்பவுமே கவலை இல்லை. ஏன்னா அதை பார்த்தா நான் கல்யாணம் பண்ணேன், எனக்கு மட்டும்தான் தேவை. அவர் என் கண்ணுக்கு நல்லா இருந்தா போதும், வேற யார் கண்ணுக்கும் நல்லா இருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது.
ம்.
இது பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்லணும்னா, எங்களோட நாங்க எங்க காம்பினேஷன் பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க திரைத்துறையில நீங்க மீடியால பர்சன்ஸ் பாருங்க, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணியிருப்பாங்க, கல்யாணம் நடந்திருக்கும். நாங்க தான் ஓப்பனிங்னு வைங்க. எங்களோடது வந்து இந்த திருநெல்வேலி பக்கம் ஒரு ஊர்மா, ஒரு கிராமம். அந்த ஊர்ல பெண்கள் என்ன பண்ணுவாங்களா, கருப்பான ஆண்கள் அப்படின்னாலே இக்னோர் பண்ணிட்டு இருந்தாங்களாம். திருமணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு எவ்வளவு நல்ல மாப்பிள்ளை, எவ்வளவு குணவதியான மாப்பிள்ளை இருந்தா கூட வேண்டாம்னு சொல்லிடுவாங்களாம். அப்போ கச்சேரி புக் பண்றாங்க. வந்து புக் பண்ணிட்டு நாங்க போய் பாக்குறவங்க ஒவ்வொரு வீட்லயும் எங்களுடைய இது போட்டோ போட்டிருந்தாங்க. ஒரு 4-5 வீட்டுல என்னங்க இது போட்டோ போட்டிருக்க, பேனர் பெருசா வச்சிருந்தாங்க. பாருங்க இப்படி இருக்கிறவங்க காம்பினேஷன் எவ்வளவு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதனால கருப்புன்னு ஒதுக்க கூடாது அப்படின்ற வாசகத்தோட பெரிய பேனர்லாம் வச்சிருந்தாங்க. அப்ப அவங்க சொன்னது என்னன்னா, நாங்க கச்சேரிக்காக ஒண்ணு இருக்குங்க, கச்சேரிக்கா உங்க கச்சேரி வைக்கணும்னு நினைச்சோம், எங்க ஊர் பொம்பளைங்களுக்கு காமிக்கணுங்க, எங்க ஊர்ல என்ன பொம்பளைங்க எல்லாம் வெள்ளையா இருப்பாங்க, ஆண்கள் கொஞ்சம் கருப்பா இருப்பாங்க, இந்த கருப்பான ஆண்களையே வந்து இக்னோர் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. அப்போ ஒரு சேஞ்ச் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கோம். இப்போ அந்த பாடி ஷேமிங் பத்தி, கலர் ஷேமிங் பத்தி என் குடும்பத்துல யாரை யார் சொன்னாலும் நான் சொல்லுவேன், அது ஏன் காதுல வாங்குறீங்க? நான் இவர்கிட்ட சொல்லுவேங்க, இவர் சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் வருத்தப்படுவார், பார் எப்படி எல்லாம் போடுறாங்க கமெண்ட்ல அப்படின்னு. நான் சொல்லுவேன், ஒருத்தர்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்துக்காக தான் அந்த பொறாமைய வேறு வேறு வகையில வெளிப்படுத்துறதுக்காக. இப்ப வந்து இவரோட பாட்டு திறமையெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அவர் உண்மையாலுமே ஒரு ஆண் தேவதைன்னு நிறைய பேர் நீங்களே அக்செப்ட் பண்ணிட்டு கூப்பிட்டுருக்கீங்க. பட் பிகினிங்ல பாத்தீங்கன்னா அதை அக்ரி பண்ண மாட்டேன்ட்டாங்க யாரும். நிறைய மீடியாவாகட்டும், ஃபேமிலி ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் அக்ரி பண்ணல. பட் எனக்கு பழகுன எனக்கு தானே தெரியும் அவர் எப்பேற்பட்டவருன்னு சொல்லிட்டு. எனக்கு தேவை என்ன கம்ஃபர்ட்டா வச்சுக்கணும், என்ன வந்து நல்லா வச்சுக்கணும், எனக்கு தேவையானதெல்லாம் பாத்துக்கணும், அதை விட நம்மளுடைய உணர்வுகளை மதிக்கணும், அதுதான் பார்ப்போம் ஒவ்வொருத்தருமே. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அப்படி பார்ப்போம். அந்த வகையில பார்க்கும்போது அவர் என்ன வந்து எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது. ஏன்னா நான் வந்து வந்த ஃபேமிலி பேக்ரவுண்டை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதர் சிஸ்டர்ஸ்க்கு என் மனைவி எந்த விதத்துலயும் குறையக்கூடாது அப்படின்னு பார்த்து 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 செய்வாரு. ஒரு குழந்தை மாதிரி பார்த்துப்பாரு. ஈவன் நான் ஒரு ஃபேமிலி, இப்ப நாங்க எல்லாம் இருக்கோம்னா எங்க எல்லாரையும் 3 பேரையும் சுமக்கிறாருன்னு தான் சொல்லுவேன் நான். அந்த வகையில ஹீஸ் ஆண் தேவதை அப்படின்னு இன்னைக்கு இல்ல, அப்பவே எனக்கு தெரியும். அப்பவே நான் அதனாலதான் மேரி பண்ணிக்கிட்டேன்.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டேல வந்து நம்ம சாரை செலிப்ரேட் பண்ண போறோம். அப்படி இருக்கும்போது நீங்க சாருக்காக ஒரு பாட்டு பாடி அப்படியே நம்ம
இவருக்காக பாடணுமா நானு? என்ன தலையழகா எழுத்தாணி மூக்கழகா, என்ன தலையழகா எழுத்தாணி மூக்கழகா, கோயில் சிலை அழகா, ஏ சின்ன ராசா கொல்லுதையா உங்க சொல்லு. வயக்காட்டு பக்கத்துல வந்துடுவேன் ஏக்கத்துல, வயக்காட்டு பக்கத்துல வந்துடுவேன் ஏக்கத்துல, வயப்பாக்கும் சாடையில ஏ சின்ன ராசா வாச முல்ல வாங்கி வாங்க. இந்த வாச முல்ல வாங்கி வாங்க, அதுலயே பாத்தீங்கன்னா என் ஒருத்திக்காக ஒரு தோட்டத்தையே உருவாக்கி இருக்காரு பாத்தீங்களா?
ஆமா.
அது ஒண்ணு போதுமேம்மா.
<laughs>
ஒரு அரை முழம் மல்லிப்பூ கொடுக்கமா கிடைக்கலன்றதுக்காக ஒரு தோட்டத்தையே ஜாம் ஜாம்னு உருவாக்கிட்டு இப்போ அது உலகத்துக்கே தெரிஞ்ச செய்தி, எவ்வளவு பெரிய தோட்டமா நாங்க வச்சிருக்கோம், அதுவும் மொட்டை மாடியில அப்படின்றது.